செல்லங்களா வந்துட்டீங்களா? ஹாய் செல்லங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இந்த நாளுக்கு உண்டான கதைக்குள்ள போயிடலாமா? அது ஒரு அழகான எழில் கொஞ்சம் கிராமம். அந்த கிராமத்துல ஐடா ஸ்கேடான்னு ஒரு ட்வின்ஸ் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருந்தாங்க செல்லம். இவங்கள பார்ப்பதற்கு யார் ஐடா யார் ஸ்கேடா என்று யாருக்குமே வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஐடா 6th class ஏ செக்ஷன்ல படிச்சா, ஸ்கேடாவோ 6th class B செக்ஷன்ல படிச்சா. ஒரு நாள் ஐடாவும் ஸ்கேடாவும் அவங்களது கிளாஸ் செக்ஷனை மாற்றி இன்னைக்கு போலாம் அப்படின்னு ஒரு வேடிக்கையான ஒரு முடிவு எடுத்தாங்க செல்லங்களா. அவங்க ரெண்டு பேரும் உருவத்துல பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருப்பதால் அவர்கள் செக்ஷனை மாறி செல்வதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்பது அவர்களது நினைப்பு. அதன்படி அடுத்த நாள் ஸ்கேடா 6th standard section ஏக்கும் ஐடா 6th standard section பிக்கும் சென்றா. முதல் ஒரு மணி நேரம் யாராலும் இவங்கள அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஆனா அதன் பின்பு ஒரு சம்பவம் நடந்தது. ஸ்கேடா நோட்ல எழுதி கொண்டு இருந்த போது பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு இருந்த லாராவின் கை தெரியாம ஸ்கேடா பெண் மீது பட்டுருச்சு. உடனே ஸ்கேடா அவளையும் அறியாம லாராவை சத்தமா திட்டிட்டா. இதனை பார்த்த அனைவரும் ஆச்சரியம் அடைந்தனர். என்னடா இது, ஐடா மிகவும் அமைதியான பெண்ணாயிற்றே, இந்த மாதிரியெல்லாம் கத்த மாட்டாளே என்று வியப்போடு அவளை பார்த்தன. உடனே அனைவரும் இது ஐடா இல்ல, ஐடா எப்போதும் எல்லாருக்கும் தன்னுடைய பொருட்களை கொடுத்து உதவி செய்பவள், எனவே இது ஸ்கேடா என்று கண்டுபிடிச்சிட்டாங்க. அதன் பின்புதான் தன்னுடைய வாழ்க்கையை அனைவரும் கண்காணிக்கின்றனர் என்று ஸ்கேடா உணர்ந்து அன்று முதல் ஐடா மாதிரியே நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டாள் செல்லங்களா.
அன்பு செல்லமே, கதையை பார்த்தீங்களா? பாத்தியா, இந்த ஐடாவும் ஸ்கேடாவும் உருவத்துல ஒரே மாதிரி இருந்தாலும் அவங்களுடைய குணங்கள் எப்படி இருந்தது? வித்தியாசமா இருந்துச்சு செல்லங்களா. இது பாத்தியா, அவங்க கிளாஸ்ல இருக்கிற அவங்க பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுனாங்க செல்லமே? கண்டுபிடிச்சிட்டாங்க செல்லங்களா. இதே மாதிரிதான் செல்லங்களா, நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நம்ம வந்து இப்படிதான் அப்படின்னு. ஆனா மக்கள் வந்து என்ன பண்றாங்க, நம்மளுடைய குணங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம குணம் எப்படி இருக்கணும் செல்லங்களா? ஒவ்வொரு தடவையும் நம்ம ஏசப்பாவை பிரதிபலிக்கிறதா நம்மளுடைய குணங்கள் இருக்கணும். சரியா செல்லமே? நம்மளுடைய பைபிள்ல கூடயும் ஒரு சூப்பரான ஒரு வசனம் இருக்கு. என்ன வசனம் தெரியுமா செல்லங்களா? இந்த உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். பாத்தியா, எவ்வளவு அழகான ஒரு வசனம் பத்தியா செல்லங்களா. ஏசப்பா உன்னை பார்த்துதான் சொல்றாரு, நீ இந்த உலகத்துக்கு எப்படி இருக்கியா? வெளிச்சமா இருக்கியா செல்லங்களா. சரியா? அக்கா கூட சேர்ந்து இந்த வசனத்தை சொல்றீங்களா செல்லங்களா? வாங்க சொல்லலாம். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மறுபடியும் ஒருக்கா சொல்லுங்க, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். இந்த வசனம் எங்க இருக்குன்னா மத்தேயு 5:14. மறுபடியும் இருக்கா சொல்லுங்க, மத்தேயு 5:14. சூப்பர் செல்லங்களா. இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணுங்க, உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க. சரியா செல்லுங்களா? மறுபடியும் அக்கா நாளைக்கு நைட் உங்களை பார்க்க வரேன். Bye, good night.